சுயாதீன செய்தி பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். சுயாதீன செய்தி பார்வையில் தமிழன் பத்திரிகையில் வெளியாகி இருக்கிற செய்தி குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். வீரகேசரி பத்திரிகையிலும் அந்த செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. பாராளுமன்றத்தின் நான்காவது கூட்டத்தொடர் நாளை ஆரம்பம். கொள்கை பிரகடனத்தை ஜனாதிபதி காலை பத்து மணிக்கு முன்வைப்பார் என்ற செய்தி இவ்வாறு வீரகேசரி பத்திரிகையுடைய பிரதான தலைப்புச் செய்திகள் ஒரு செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. நாளைய தினம் ஜனாதிபதியினுடைய அக்கிராசன உரை நாடாளுமன்றத்தில் இடம்பெற இருக்கிறது. நாடாளுமன்றத்தினுடைய நான்காவது அமர்வாகவும் இது பார்க்கப்படுகிறது. எனவே ஒன்பதாவது பாராளுமன்றத்தினுடைய இந்த நான்காவது கூட்டத்தொடருக்கான சகல ஏற்பாடுகளும் இப்போது பூர்த்தி செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நிகழ்வு காலை எட்டாம் எட்டாம் தேதி காலை வைபவ ரீதியாக ஆரம்பித்து வைக்கப்படவிருப்பதோடு இது தொடர்பான ஒத்திகை பாராளுமன்ற வளாகத்தில் நேற்று நடைபெற்றது. கோட்டை ஜனாதிபதி மகளிர் கல்லூரி மாணவர் உள்ளிட்ட பலர் இந்த ஒத்திகையில் பங்கேற்றிருந்தார்கள். எனவே ஜனாதிபதி பாராளுமன்றத்துக்கு வருகை தரும் நிகழ்வை மிகவும் எளிமையான முறையில் நடத்துமாறு அவர் வழங்கிய ஆலோசனைக்கு அமைய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்ததாகவும், இதற்கமைய மரியாதை வெட்டுக்கள் திருத்தல் மற்றும் வாகன தொடரணி என்பன இடம்பெறாது என பாராளுமன்ற படைக்கல செய்த நரேந்திர பெர்னாண்டோ தெரிவித்திருக்கிறார். காலை ஒன்பது பதினைந்துக்குள் விசேட விருந்தினர்களுக்கு தங்கள் இருக்கைகளில் அமருமாறு கோரப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. மஹிந்த யாப்பா அபேவர்தன மற்றும் அவருடைய பாரியாரின் வருகையை தொடர்ந்து பிரதமர் தினேஷ் குணவர்தனின் வருகையும் அதனைத் தொடர்ந்து ஜனாதிபதி மற்றும் முதற் பணிமணியின் வருகையும் இடம்பெறவிருக்கிறது. எனவே இது தொடர்பிலான ஏற்பாடுகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்டு இதற்கான நடவடிக்கைகள் இவ்வாறு துரிதப்படுத்தப்பட்டிருக்கிற நிலையில் ஜனாதிபதி இந்த அக்கிராசன உரை நாளைய தினம் நாடாளுமன்றத்தில் இடம்பெறுகின்ற போது பல்வேறு தரப்பினரும் போராட்டத்துக்கு ஆயத்தத்தினை மேற்கொண்டு வருகிறார்கள். வைத்தியசாலைகள் முடங்கும் சாத்தியம் என்றும் சொல்லப்படுகிறது. வங்கி ஊழியர்கள், அரசு சேவை ஊழியர்கள், எனவே பல்வேறு தொழிற்சங்கங்கள் ஒன்றாக இணைந்து இந்த எதிர்ப்பு நடவடிக்கை இவர்கள் மேற்கொள்ள இருக்கிறார்கள். எனவே வரி அதிகரிப்பு என்பதுதான் இங்கே இருக்கிற மிக முக்கியமான பிரச்சனையாக இவர்களால் சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் வங்கி கடன்களுக்கான வட்டி வீதம் அதிகரிப்பும் இவ்வாறு தரப்பட்டிருப்பதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய அக்கிராசன உரை பாராளுமன்றத்தில் இடம்பெற இருக்கிற நிலையில் பல்வேறு கோரிக்கைகள் மற்றும் எதிர்ப்பை தெரிவிக்கும் வகையில் அரசியல் கட்சிகள், பிக்குகள், சிவில் அமைப்புகள் என பல்வேறு தரப்பினர் கொழும்பில் பல பாகங்களில் ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுக்க உள்ளதாக அறிவித்திருக்கிறார்கள். மேலும் நாளை எட்டாம் திகதி அரச மற்றும் தனியார் மருத்துவமனைகள் அவசர சிகிச்சை பிரிவு தவிர்ந்த ஏனைய சகல சிகிச்சை பிரிவுகளும் முடங்கும் என்றும் அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்திருக்கிறது. எனவே பாராளுமன்றத்தினுடைய மூன்றாவது கூட்டத்தொடர் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி முதல் நாளை எட்டாம் தேதி வரை ஜனாதிபதியினால் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கமைய நாளை தினம் கூட உள்ள பாராளுமன்ற கூட்டத்தொடரின் போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அக்ராசன உரையின் போது நாட்டின் பொருளாதார நெருக்கடி நிலைமை, தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு, சர்வதேச நாணயத்தின் நிதியுதவி, தேர்தல் செயற்பாடுகள் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் குறித்து கவனம் செலுத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் அரசாங்கத்தின் வழக்கு கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் அரசியல் கட்சிகள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுக்க உள்ளதாக அறிவித்திருக்கிறார்கள்.
ஜனாதிபதி சுதந்திர தினத்தன்று நாட்டு மக்களுக்கு ஆற்றிய விசேட உரை நாட்டின் ஐக்கியத்தை இல்லாமலாக்கும் வகையிலே அமைந்திருந்தது. நாட்டில் போர் சூழல் இருந்தபோது இலங்கை இந்திய உடன்படிக்கையினூடாக எமது அரசியலமைப்பில் பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தத்தை கொண்டு வந்தார்கள். ஆனால் இந்த நாட்டு மக்களின் அபிலாஷைகளையும் தேவைகளையும் நிறைவேற்றுவதற்காக இந்த அரசியலமைப்பு திருத்தம் கொண்டு வரப்படவில்லை. சிங்கள, தமிழ், முஸ்லிம், கிறிஸ்தவ மக்களின் அபிலாஷைகள் இந்த திருத்தத்தில் உள்ளடக்கப்படவில்லை. முழுமையாகவே இந்தியாவின் தேவைப்பாட்டுக்காகவே இந்த அரசியலமைப்பு திருத்தம் கொண்டு வரப்பட்டது. நாட்டில் மீண்டும் நெருக்கடி நிலைமை ஏற்படுத்துவதற்காகவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே முயற்சிக்கிறார். அதற்கு சுமந்திரன் போன்ற எம்பிக்களும் துணை போகிறார்கள் என்றும் பதிமூன்றாவது அரசியலமைப்புக்கு முப்பத்தைந்து வருடங்கள் பின்னர் மீண்டும் உயிர் கொடுக்கவே ஜனாதிபதி முயற்சித்து வருகிறார். ஐக்கியம் என்பது சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்களின் அனைவருக்கும் ஒன்றானதாகும். வடக்கு மக்களுக்கு பிரச்சனைகள் இருக்கின்றன. அவை பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகள். வடக்குக்கும் தெற்குக்கும் சமனான பிரச்சனைகள் இருக்கின்றன. இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் போது நாட்டில் வர்க்க பிரச்சனைகள் இருக்காது. எனவே பிப்ரவரி எட்டாம் தேதி இடம்பெறவிருக்கும் அக்கிராசன உரையில் பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பான யோசனையை மீளப்பெறவில்லை என்றால் ஐயாயிரம் பிக்குகளை எட்டாம் தேதி காலையில் கொழும்புக்கு அழைத்து வருவோம் என்றும் அதற்கு மக்களையும் இணைத்துக் கொள்வோம் என்றும் பதிமூன்றாவது அரசியலமைப்புக்கு எதிராக பிக்கு ஒன்றியம் நேற்று முன்தினம் இவ்வாறான ஒரு அறிவிப்பினை விடுத்திருந்தது. எனவே ஐயாயிரம் பிக்குகள் நாளை தினம் கொழும்பில் ஒன்று கூட இருக்கிறார்கள். அதுவும் பதிமூன்றாவது திருத்தத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து. இதே சந்தர்ப்பத்தில் பொருளாதார ரீதியான விடயங்களிலும் சில விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஜனாதிபதிக்கு ஏதாவது ஒரு விதத்தில் கொள்கை விளக்க உரையை மேற்கொள்வதற்காகவே பாராளுமன்றம் அநேகமாக ஒத்திவைக்கப்படும். ஆனால் எமது நாட்டில் ஆறு ஏழு மாதங்களில் இருமுறை பாராளுமன்றம் இவ்வாறு ஒத்திவைக்கப்படுகிறது. இதனூடாக எங்களுக்கு புதிய சந்தேகமும் எழுகிறது என்றும் சொல்லப்படுகிறது. இதனால் பாராளுமன்றத்தில் இடம்பெறுகின்ற வந்த சகல செயற்பாடுகளிலும் இப்பொழுது செயலிழந்திருக்கின்றன. கோப்பா அதனிடத்தில் கோப்ப குழுக்கள் ஆகியன இப்போது கலைக்கப்பட்டிருக்கிறது. எனவே புதிதாக அந்த குழுக்களை நியமிக்க வேண்டிய தேவையும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் வரிக்கொள்கை திருத்தங்களை முன்வைக்குமாறு கோரியிருந்தோம் என்றும், ஆனால் இதுவரையில் சாதகமான பதில் எதுவும் எமக்கு கிடைக்கவில்லை என தொழிற்சங்கங்கள் கூறியிருக்கின்றன. எனவே இந்த வா இந்த வாரத்தை தீர்மானமிக்க வாரமாக மாற்றியமைக்க அனைத்து தொழிற்சங்கங்களின் ஒன்றியம் தீர்மானித்திருக்கிறது. எட்டாம் தேதியான நாளைய தினம் கொழும்பில் தொழிற்சங்கங்களினால் பாரிய அளவிலான எதிர்ப்பு நடவடிக்கை ஒன்றை முன்னெடுக்க உள்ளோம். வைத்தியத்துறை சார் தொழிற்சங்கங்கள் மாத்திரமன்றி சகல துறை தொழிற்சங்கங்களும் இந்த எதிர்ப்பு நடவடிக்கைகளை முன்னெடுக்க உள்ளன. இந்த இதனை ஒத்த வகையில் ஒவ்வொரு தொழிற்சங்கங்களும் அவர்களின் துறைகள் சார்பில் பல்வேறு தீர்மானங்களை எடுத்திருக்கிறார்கள். வரி திருத்தத்துக்கு அப்பால் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளின் அவசர சிகிச்சை பிரிவு தவிர்த்த ஏனைய அனைத்து சிகிச்சை பிரிவுகளிலும் சேவையிலிருந்து ஒதுங்கிக் கொள்ள அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் இவ்வாறு ஒரு தீர்மானத்தினை எடுத்திருக்கிறது. அதே போன்று இலங்கை சுதந்திர தொழிலாளர் சங்கம் ஏற்பாட்டில் நாளை கொழும்பில் பாரிய ஆர்ப்பாட்ட பேரணி என்ற தகவலும் தமிழன் பத்திரிகையில் தரப்படுகிறது. இதில் கலந்து கொண்டு லேக்க சுதந்திர தொழிலாளர் சங்கத்தின் அனுர குடகாந்த இது பற்றி குறிப்பிடுகிறார். இலங்கையில் தற்போதைய காலகட்டத்தில் என்றுமில்லாதவாறு மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிற நெருக்கடி நிலைகள் பற்றி நாங்கள் கூடுதல் கவனம் செலுத்துகிறோம். அதே நேரத்தில் மின்சார சபை தமது வாடிக்கையாளர்கள் மீது நூற்றுக்கு எழுபது வீதத்திலிருந்து இருநூறு வீதம் வரை மின்சார கட்டணத்தை அதிகரித்திருக்கிறது. அதே போன்றுதான் நீர் விநியோகம், பெட்ரோலியம், சமையல் எரிவாயு போன்ற அத்தியாவசிய பொருட்களுக்கு நாளுக்கு நாள் வரியை அதிகரித்து விலைகளையும் அதிகரித்திருக்கிறது. இதனால் மக்கள் இந்த நாட்டில் அன்றாடம் வாழ முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். மின்சார சபையை பல்வேறு நாடுகளுக்கும் விற்று அதனை அவர்கள் எதிர்பார்த்த லாபத்தினை பெற்றுக்கொள்ளவே பாரிய மின்சார பாவனை அதிகரிப்பினை மக்கள் மீது சுமத்தியிருக்கிறது. இலங்கை மின்சார சபையின் தலைவருக்கு ஓய்வு பெற்ற இரண்டு பொது முகாமையாளர்கள் இருவர் ஆலோசகர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் மாதாந்தம் ஆறு லட்சம் ரூபாய் சம்பளம் பெறுகிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. எனவே அரசாங்க ஊழியர்களை நடத்துகின்ற விதம், அதில் அரசாங்கம் நடந்து கொள்கின்ற விதம் என்பன இங்கே மேலும் மேலும் அரசு ஊழியர்களையும் பொதுமக்களையும் கோபத்துக்குள்ளாக்கிக் கொண்டே இருக்கிறது. இதனிடத்தில் தமிழன் பத்திரிகையில் தரப்பட்டிருக்கிற இன்னும் ஒரு செய்தியையும் பார்க்கலாம். சகல அரசு சேவைகளும் பிப்ரவரி இருபதில் முடங்கும், தொழிற்சங்கங்கள் சூளுரை என்பது இந்த தகவலாக அமைகிறது. வங்கிக் கடன் வட்டி அதிகரிப்புக்கு அரசாங்கம் விரைவாக தீர்வை பெற்றுக் கொடுக்காவிட்டால் எதிர்வரும் இருபதாம் தேதி சகல அரசு சேவைகளும் முடங்கும் என்றும் அன்று பாரிய தொழிற்சங்க நடவடிக்கை ஒன்று முன்னெடுக்கப்படும் என்றும் அரசு மற்றும் அரசு சார்பற்ற நிறுவனங்களின் தொழிற்சங்கங்கள் இவ்வாறு அறிவித்திருக்கிற. நேற்று நிதியமைச்சர் செயலாளரை சந்தித்து கடிதம் ஒன்றை சமர்ப்பித்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் இதனை தெரிவித்திருக்கிறார். எனவே சகல அரசு சேவைகளையும் இருபதாம் தேதியை முடக்குவதற்கான ஒரு ஏற்பாடு. எனவே அரசு மற்றும் அரசு சார்பற்ற நிறுவனங்கள் வங்கிகளில் கடன்களை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். வங்கிகளால் முன்வைக்கப்பட்ட கடன் திட்டங்களுக்கும் வட்டி வீதங்களுக்கும் அமையவே இந்த கடன்கள் பெற்றுக் கொள்ளப்பட்டிருந்தன. கடன் பெற்றுக் கொள்ளப்பட்ட போது ஒன்பது சதவீதமாக இருந்த வட்டி வீதம் இன்று பதினைந்து சதவீதமாக இருக்கிறது. இந்த நிலைமையில் எவ்வாறு இதனை மீளச் செலுத்துவது? எனவே கடன் திட்டத்துக்கு செலுத்தி மிகுதியாகும் பணமே வாழ்வாதார நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தப்படுகிறது. மறுபுறம் ஒரு லட்சம் ரூபாவுக்கு அதிகளவு சம்பளம் பெறுபவர்களிடமிருந்து வரி அறவிடப்படுகிறது. வரியும் வட்டியும் இவ்வாறு அதிகரிக்கப்பட்டுள்ள நிலையில் எவ்வாறு உயிர் வாழ்வது என்ற பிரச்சனையும் தோற்றம் பெறுகிறது. தமது நிலைப்புக்காக மக்களை சுரண்டியாவது வாழ்வதே ரணில் ராஜபக்ஷ அரசாங்கத்தின் நோக்கமாக இருக்கிறது. பொருட்களின் விலை அதிகரிப்பு, போக்குவரத்து செலவு அதிகரிப்பு, மருந்துகளுக்கு தட்டுப்பாடு என பல்வேறு பிரச்சனைகளும் எழுந்திருக்கின்றன. அரசார் மற்றும் அரசார்பற்ற நிறுவனங்களின் தொழிற்சங்க தலைவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து நிதியமைச்சர் செயலாளரிடம் கடிதம் ஒன்றை சமர்ப்பிக்க தீர்மானித்திருக்கிறோம். நடந்து சென்று அந்த கடிதத்தை சமர்ப்பிக்கவே நாங்கள் தீர்மானித்திருந்தோம். ஆனால் போலீசார் எங்களுக்கு அனுமதி வழங்கவில்லை. ஜனாதிபதி செயலகத்தை அண்மித்துள்ள சகல வீதிகளிலும் எங்களை வழிமறித்து செல்ல விடாமல் தடை விதித்தார்கள். எங்களின் உரிமைகளை மறுக்க யாராலும் முடியாது. மக்களை வாழச் செய்ய முடியாவிட்டால் அரசாங்கம் வெளியேற வேண்டும். அதனை செய்யாமல் மக்களை அச்சுறுத்தி அடக்க முயற்சிக்கிறார்கள். நாங்கள் அதற்கு பயந்தவர்கள் அல்ல. இருபதாம் தேதிக்கு முன்னர் எங்களின் பிரச்சினைக்கு பதில் கிடைக்காவிட்டால் அரசு தொழிற்சங்கங்கள் அனைத்தும் ஒன்றிணைந்து பாரிய தொழிற்சங்க நடவடிக்கையினை முன்னெடுப்போம் என்ற எச்சரிக்கை இவ்வாறு விடுக்கப்பட்டிருக்கிறது. அதனிடத்தில் அத பத்திரிகையிலும் இன்றைய தினம் சில செய்திகள் தரப்பட்டிருந்தன. அதில் சுட்டிக்காட்டப்பட்டிருந்த விடயங்களை நாங்கள் பார்த்தால் இங்கே நாங்கள் கவனிக்கத்தக்க சில விடயங்கள் இருக்கின்றன. බදු වලට එරෙහිව ලංකා විදුලි මණ්ඩල සේවකයෝ හෙට අසනීප වෙති විදුලි සැපයීමට කිසිදු බාධාවක් නැහැ என்று அத பத்திரிகை இந்த செய்தியை தருகிறது. அதாவது மின்சார சபை ஊழியர்களும் நாளைய தினம் ஹாஃப் டே வேலை, அதாவது பாதி நாள் தான் வேலை என்று அறிவித்திருக்கிறார்கள். எனவே அவர்களும் முழுமையாக நாளை தினம் வேலையில் பங்கேற்கப் போவதில்லை என்ற தகவல்கள் இவ்வாறு தரப்பட்டிருக்கின்றன. அதே சந்தர்ப்பத்தில் எல்லா வங்கிகளும் போன்று நாளை தினம் பன்னிரண்டு முப்பது மணிக்கு மூடப்படக்கூடும் என்ற ஆபத்தும் இருக்கிறது. பன்னிரண்டு முப்பதுக்கு பிறகு அவர்கள் சேவையில் ஈடுபட மாட்டார்கள் என்ற செய்தியும் இவ்வாறு அந்த பத்திரிகையில் தரப்பட்டிருக்கிறது. எனவே බදු අය කිරීමට එරෙහිව බැංකු හෙට දොළහයි තිහෙන් පසු සේවය නිවතට என்பதுதான் அந்த செய்தியாக அமைகிறது. எனவே பல்வேறு தொழிற்சங்கங்கள் பல்வேறு கட்டமான இவ்வாறு தமது எதிர்ப்பை வெளிப்படுத்துவதற்கான ஒரு போராட்டத்தினை நாளை தினம் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். எனவே ஜனாதிபதியினுடைய ஆக்கிராசன உரையில் பிரதானமான சில விடயங்கள் பற்றி பேசப்பட இருக்கிறது. எனவே ஐஎம்எஃபினுடைய நிதியுதவிகள் கிடைக்குமா கிடைக்காதா என்ற சந்தேகம் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது.
காரணம், இதில் பிரதானமாக சீனாவினுடைய உத்தரவாதத்துக்கு இன்னும் I M F இணங்கவில்லை. எனவே அவர்கள் வழங்கி கடன் மீள் செலுத்துகை தொடர்பிலான அல்லது இந்த மறுசீரமைப்பு தொடர்பிலான சீனா இரண்டு வருட கால அவகாசம் வழங்குவதாக சொல்லப்பட்டது. இது போதாது, இலங்கையினுடைய பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்துவதற்கு இது போதாது. எனவே உங்களுடைய ஒத்துழைப்பை இன்னும் இலகுபடுத்துங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிற தகவல்களும் வெளியாகி கொண்டிருக்கின்றன. எனவே நாட்டினுடைய நிதி நிலைமை தொடர்பான விடயங்கள் அதே நேரத்தில் இன்னும் ஒரு பக்கத்தில் மார்ச் முப்பத்தோராம் தேதிக்கு முன்பு இந்த I M F நிதியுதவி கிடைக்காவிட்டால் மேலும் பாரிய நெருக்கடிகளை அடுத்தடுத்த மாதங்களில் எதிர்நோக்க வேண்டி ஏற்படும் என்ற எச்சரிக்கையும் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரியினால் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே சந்தர்ப்பத்தில் பதிமூன்றாவது திருத்தம் ஒன்றை கொண்டு வந்து பதிமூன்றாவது திருத்தம் தொடர்பில் பல்வேறு கருத்து நிலைப்பாடுகள் இப்பொழுது நாட்டில் தோற்றம் பெற்றிருக்கின்றன. அரசியல் கட்சிகளுடைய பிரதிகள் ஒரு நிலைப்பாடுகளில் இருக்கிறார்கள். எனவே சிறுபான்மை கட்சித் தலைவர்கள் ஒருபுறம், அதே நேரத்தில் எதிர்க்கட்சிகள் இன்னும் ஒருபுறம் என சில தகவல்கள் வெளியாகி வருகின்றன. சிலர் ஆதரிப்பதாகவும் சிலர் எதிர்ப்பதாகவும் இவ்வாறு கூறப்பட்டு வருகிற நிலையில் இந்த பதிமூன்றாவது திருத்தம் என்கிற ஒரு முடிச்சினை அவிழ்ப்பதற்கு ரணில் விக்ரமசிங்கே முயற்சிக்கிறார். இந்த முடிச்சினை அவிழ்ப்பது அவருடைய லாபத்துக்கா அல்லது நாட்டினுடைய லாபத்துக்கா அல்லது எதிர்க்கட்சிகளை சிக்க வைப்பதற்கா என்பதையும் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். எனவே நாடாளுமன்றத்துக்கு இது வருமா? ஏற்கனவே மகாநாயக்க தேரர்கள் இதற்கு எதிர்ப்பு வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். ஐயாயிரம் பிக்குகள் நாளை தினம் ஒன்று கூடி தங்களுடைய எதிர்ப்பு நடவடிக்கையை மேற்கொள்ள இருக்கிறார்கள். எனவே வடக்குக்கு தேவை அபிவிருத்தி தான் என்பதுதான் இவர்கள் எப்போதும் சொல்லி வருகிற விடயம். எனவே போலீஸ் கணி அதிகாரங்கள் வழங்கப்படக்கூடாது என்பதில் திட்டவட்டமாக இருக்கிறார்கள். சரத் வீரசேகர் போன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள். ஜனாதிபதியினை பிரதித்துவப்படுத்துகின்ற மொட்டு கட்சியை எடுத்துக்கொண்டால் மொட்டு கட்சியிலும் இருவேறுபட்ட நிலைப்பாடுகள் பலரிடம் காணப்படுவதாக சொல்லப்படுகிறது. நாமல் ராஜபக்ஷ போன்றோர் பதிமூன்றாம் திருத்தத்துக்கு எதிர்ப்பு வெளிப்படுத்தக்கூடும். அதனிடத்தில் அவர்களுடைய எதிர்ப்பினை அவர்கள் பதிவு செய்யலாம் என்கிற எதிர்பார்ப்பு. எது எப்படி இருப்பினும் அரசாங்கம் இதனை ஒரு யோசனையாக கொண்டு வருகின்ற சந்தர்ப்பத்தில் இதனை யார் ஆதரிக்கிறார்கள், எதிர்க்கிறார்கள் என்கிற விடயங்களை நாடாளுமன்றத்தில் நாம் தெரிந்து கொள்ளலாம். எனவே நாடாளுமன்றம் அவ்வாறான ஒரு நடவடிக்கையை எடுக்கிறதா இல்லையா என்பதையும் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். எனவே ஜெனீவா மாநாடு இடம்பெறுகின்ற பொழுது பல்வேறுபட்ட விடயங்களுக்கு பதிலளிக்க வேண்டிய தேவை அரசாங்கத்துக்கு இருக்கிறது. அதிலும் பிரதானமாக இந்த யுத்த குற்றச்சாட்டுகள் மிக முக்கியமானது. நாட்டில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக எடுக்கப்படுகிற முயற்சியாக இந்த பதிமூன்றாவது திருத்தம் பார்க்கப்படுகிறது. எனவே தமிழ் தரப்புகள் இதனை வெகு சிலர் எதிர்த்திருந்தாலும் இதனை பலர் ஆதரிக்கின்ற ஒரு சூழ்நிலையில், அதாவது ஆரம்ப கட்டமாக இதனை ஏற்றுக்கொள்ளலாம் என்கிற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இது பற்றிய நிலைப்பாடுகள் மாறிக்கொண்டே இருக்கின்றன தென்னிலங்கையில் என்பதை நாம் அவதானிக்கலாம். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் அடுத்த கட்டமாக என்ன நடைபெறப் போகிறது என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். இப்போது நாங்கள் அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்த கருத்து குறித்து பார்க்க போகிறோம். சீன உத்தரவாதம் போதுமானதல்ல, நாணய நிதியத்தின் எதிர்பார்ப்புக்கும் சீன உத்தரவாதத்துக்கும் இடையில் இடைவெளி, அமைச்சர் அலி சப்ரி அறிவிப்பு என்பதுதான் இந்த தகவல். சீனாவின் எக்ஸிம் வங்கி வழங்கிய உத்தரவாதங்கள் சர்வதேச நாணயத்தின் நிதியுதவியை இலங்கை பெற்றுக்கொள்வதற்கு போதுமானதாக இல்லை. சர்வதேச நாணய நிதியம் எதிர்பார்ப்பதற்கும் சீனா வழங்கியுள்ள உத்தரவாதத்துக்கும் இடையில் இடைவெளி உள்ளது என்று வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி இவ்வாறு அறிவித்திருக்கிறார். மேலும் சர்வதேச நாணய நிதியத்தின் கடனுதவிகள் எதிர்வரும் மார்ச் முப்பத்தோராம் தேதிக்கு முன்னர் கிடைக்கப்பெறாவிட்டால் நாட்டில் தற்போது நிலவும் பொருளாதார நெருக்கடிகள் மேலும் தீவிரமடையும் என்றும் அமைச்சர் அலி சப்ரியினால் இந்த விடயங்கள் பற்றி பேசப்பட்டிருக்கிறது.
சீன உத்தரவாதம் தான் இங்கே பிரதானமாக பார்க்கப்படுகிறது. பாரிஸ் கிளப் நாடுகள் இதனை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் அல் ஜசீரா செய்திச் சேவைக்கு வழங்கிய நேர்காணலிலேயே அலி சப்ரி இவ்வாறு குறிப்பிடுகிறார். அவரிடம் ஒரு கேள்வி முன்வைக்கப்படுகிறது. கடன் மறுசீரமைப்புக்காக கடன் மீள் செலுத்துதல் காலத்தை மேலும் இரு வருடங்கள் நீடிப்பதாக சீன எக்ஸிம் வங்கி தெரிவித்திருக்கிறது. எவ்வாறு இருப்பினும் அது போதுமான காலம் அல்ல. எனவே விடயம் தொடர்பிலும் ஏனைய சலுகைகளை பெற்றுக்கொள்வது தொடர்பிலும் சீனாவுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா என்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்ட பொழுது, இல்லை, வேறு நிவாரணங்களை பெற்றுக்கொள்ளல் தொடர்பில் எந்தவித பேச்சுவார்த்தைகளும் இல்லை. அதே நேரத்தில் இன்னும் ஒரு கேள்வி அவரிடம் முன்வைக்கப்படுகிறது. அவ்வாறெனில் வேறு ஏதேனும் நிபந்தனைகள் முன்வைக்கப்பட்டுள்ளனவா என்ற கேள்வி, அதற்கும் அவர் பதிலளித்திருக்கிறார். கடன் தொடர்பில் வேறு எந்த நிபந்தனைகளும் முன்வைக்கப்படவில்லை. எனினும் சில விடயங்கள் தொடர்பில் சீனாவுடன் இதுவரையில் இறுதி இணக்கப்பாடு எட்டப்படவில்லை. எவ்வாறு இருப்பினும் சீனாவுடன் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து விரைவில் இறுதிக்கட்டத்தை எட்ட முடியும் என்றும் எதிர்பார்க்கிறோம் என்று பதிலளித்திருப்பதோடு, இங்கு காணப்படும் பிரச்சினை யாதெனில் சீனா வழங்கியுள்ள கால அவகாசத்துக்கும் சர்வதேச நாணயத்தின் நிபந்தனைகளுக்கும் இடையில் காணப்படும் சிறு சிறு வேறுபாடுகள் தான் இங்கே முக்கியமானது. இது இரண்டு விதமான நிலைப்பாடுகளாக இருக்கின்றன. சீனர்கள் ஏதோ சொல்கிறார்கள், ஆனால் சர்வதேச நாணய நிதியம் வித்தியாசமான முயற்சியை விரும்புகிறது. எனவே அனைத்து தரப்பினரையும் ஒரே மேசைக்கு அழைத்து பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்க வேண்டியிருக்கிறது. அனைத்து தரப்பினரும் ஒரே நிலைப்பாட்டை எட்டுவர் என்று எதிர்பார்க்கிறோம். இதற்காக எம்மால் முன்னெடுக்கப்பட வேண்டிய மேலும் சில நடவடிக்கைகள் உள்ளன. எம்மால் அவற்றை செய்ய முடியும் என்ற நம்பிக்கை இருப்பதாகவும் அமைச்சர் சப்ரி கூறியிருப்பதோடு சேர்த்து வெகு விரைவில் இதனை நிறைவு செய்வதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இதனை மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறோம் என்றும் அவரால் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நாங்கள் பிரதானமாக அரச ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்குவதற்கு நாணயத்திடமிருந்து கடனுதவி பெறவில்லை. மாறாக அதற்காக நாம் எமது வருமானத்தை அதிகரித்திருக்கிறோம். வரி அதிகரிப்பின் ஊடாக நாம் கடந்த ஆண்டை விட இவ்வாண்டு ஐம்பது சதவீதத்தினால் வருமானத்தை அதிகரித்திருக்கிறோம் என்ற விடயத்தினையும் அமைச்சர் அலி சப்ரி இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். எனவே எவ்வாறு சீனாவினுடைய கடன் உதவி, அதாவது அவர்களுடைய உத்தரவாதம் அவசியமாக இருக்கிறது என்பதை பற்றிய தகவலாக இது பார்க்கப்படுகிறது. அதே சந்தர்ப்பத்தில் இப்பொழுது I M F நிறுவனம் இந்தியாவில் வைத்து ஒரு கூட்டத்தை நடத்த இருப்பதான செய்திகளும் வெளியாகி இருக்கின்றன. அதில் பிரதானமாக ஜோஜுவா இது பற்றிய தகவல்களை வெளிப்படுத்த இவனுடைய பிரதானி. இந்த நிலையில் இந்தியாவில் இடம்பெறுகின்ற இந்த கூட்டத்துடன் பொழுது இலங்கை மத்திய வங்கியினுடைய அதிகாரிகள், நிதியமைச்சனுடைய அதிகாரிகள் பங்கேற்க இருக்கிறார்கள். அதே போன்று சீனாவினுடைய முக்கியமான அதிகாரிகளும் பங்கேற்று இந்த பேச்சுவார்த்தையில் ஒரு முடிவுக்கு வர இருப்பதாக சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் I M F இந்த கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் வெற்றியில் முடிவடைகிறதா இல்லையா என்பதை பற்றி மேலும் பல செய்திகள் காணப்படுகின்றன. அவை குறித்தும் நாங்கள் அவதானத்தினை செலுத்த வேண்டும். சுயாதீன செய்தி பார்வையோடு இணைந்திருக்கிறோம். சுயாதீன செய்தி பார்வையில் இன்றைய தினம் நாளேடுகளில் வெளியாக இருக்கிற செய்திகள் பற்றி நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இலங்கையினுடைய கடன் மறுசீரமைப்பு பற்றி பார்த்திருந்தோம். இப்போது நாங்கள் பார்க்க போகிற தகவல் யாரிடம் போய் கடன் எடுத்திருக்கிறார்கள் என்பது தொடர்பான ஒரு செய்தி. டே, கடனை கொடுத்து விடுடா என்று கேட்கின்ற அளவுக்கு பங்களாதேஷ் கெஞ்சி நிற்கிறது. அதுவும் பங்களாதேஷிடம் சென்று இலங்கை கடன் பெற்றது மிக மோசமான ஒரு விடயம். அதனிடத்தில் மிக கேவலமான விடயமாக பலராலும் பார்க்கப்பட்டிருந்த நிலையில் அது போன்ற ஒரு உணர்வு ஏற்பட்டிருக்கிறது. இன்னும் ஆறு மாதம் தான் உங்களுக்கு கால அவகாசம், எடுத்த கடனை கொடுத்து விடுங்கள் என்று பங்களாதேஷ் நிபந்தனை விதித்திருக்கிறது. சுதந்திர தினத்துக்கு வருகை தந்தவர் வந்தாலும் வந்தார் ஜனாதிபதியிடம் கடனை மீள கேட்டிருப்பதுதான் இங்கே நடந்திருக்கிற முக்கியமான விடயமாக இருக்கிறது. இலங்கை செப்டம்பரில் கடனை மீள செலுத்தும் பங்களாதேஷ் வெளிவிவகார அமைச்சர் நம்பிக்கை என்று இவ்வாறு தரப்பட்டிருக்கிறது. எனவே செப்டம்பரில் எப்படியும் இந்த கடனை கொடுத்து விடுங்கள் என்று அவர் கோரிக்கை விடுத்திருக்கிறார். பங்களாதேஷ் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஏ கே அப்துல் மமன் இதனை பற்றி பேசியிருக்கிறார். இலங்கைக்கு பங்களாதேஷ் வழங்கிய கடன் தொகை இவ்வருடம் செப்டம்பர் மாதத்துக்கு முன்பாக மீள கிடைக்கும் என தாங்கள் எதிர்பார்க்கிறோம். அரசாங்கத்தினுடைய வருமானங்கள் சற்று அதிகரித்திருக்கிறது. இந்த இக்கட்டான சூழலில் இலங்கைக்கு உதவியமைக்காக அதாவது அதிகரித்திருக்கிற நிலையில் இந்த கடனை எப்படியும் மீள செலுத்தி விடுவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். எனவே நாங்கள் செப்டம்பர் மாதம் வரை இதற்கான கால அவகாசத்தினை வழங்குகிறோம் என்று பங்களாதேஷ் கூறியிருக்கிறது. எங்கே இருந்த பங்களாதேஷ் இப்பொழுது எங்கேயோ சென்றிருக்கிறது பொருளாதார முன்னேற்றத்தில். அப்படியான நிலையில் அதற்கு முன்பிருந்த இலங்கை இப்போது எவ்வளவு பின்தங்கி இருக்கிறது. அவர்களிடம் சென்று கடன் பெற்ற நிலையில் இப்போது இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே பங்களாதேஷ் அரசுக்கும் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கும் ஜனாதிபதி கடன் வழங்கியமைக்கு நன்றி தெரிவித்திருப்பதான செய்தி இவ்வாறு தரப்பட்டிருக்கிறது. இதனிடத்தில் ஒரே ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இவ்வருடம் அரிசிக்கு தட்டுப்பாடு இல்லை என்று தமிழன் பத்திரிகை ஒரு செய்தியை தருகிறது. நாட்டில் இவ்வருடம் அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்படாது என விவசாய திணைக்களம் இவ்வாறு தெரிவித்ததன் காரணமாக அரிசியை இறக்குமதி செய்ய வேண்டிய அவசியமில்லை என அந்த திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. இவ்வாறு எச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் பல பிரச்சனைகளை எதிர்கொண்டுள்ளதாக பல்வேறு பிரதேசங்களுள்ள விவசாயிகள் தெரிவித்திருப்பதான தகவலாகவும் இது அமைய பெற்றிருக்கிறது. இதனோடு இணைந்ததாக இன்னும் ஒரு செய்தி குறித்தும் நாங்கள் அடுத்ததாக அவதானத்தினை செலுத்தலாம். அதாவது நேற்றைய தினம் வெளிப்படப்பட்டிருக்கின்ற வர்த்தமான அறிவித்தல் தொடர்பான செய்தி. எனவே சுதுவித்திரை ருப்பியல் ஹத்லிசத்தை ரத்துபித்திரை ருப்பியல் ஹத்லிஸ் ஹயா என்ற தகவல் இவ்வாறு தரப்படுகிறது. அதாவது வெள்ளை முட்டை நாற்பத்தி நான்கு ரூபாய், சிவப்பு முட்டை நாற்பத்தி ஆறு ரூபாய் என்ற அடிப்படையில் இந்த செய்தி தரப்பட்டிருக்கிற நிலையில் முட்டைக்கான புதிய கட்டுப்பாட்டு விலைகளை விதித்து புதிய வர்த்தமானி ஒன்றை நுகர்வோர் பாதுகாப்பு அதிகார சபை வெளியிட்டிருக்கிறது. நேற்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு இது தொடர்பிலான அறிவிப்பு வெளிப்படுத்தப்பட்டிருப்பதான தகவல்கள் இவ்வாறு தரப்படுகின்றன. முட்டைகளுக்கான விலை எவ்வாறு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பான தகவலாகவே இந்த தகவல் அமையப்பெற்றிருக்கிறது. இந்த முட்டைகளுக்கான விலையினை இப்பொழுது வர்த்தமானியில் வெளியிட்டு இது தொடர்பிலான அறிவிப்பினை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள் என்ற தகவல். எனவே முட்டைக்கான புதிய விலையுடன் வர்த்தமானி அறிவித்தல் இவ்வாறு வெளியாகி இருக்கிறது. இதனத்தில் கேஸினுடைய விலை, அதுவும் லாஃப் கேஸினுடைய விலை நேற்றைய தினம் அதிகரிக்கப்பட்டிருப்பதான செய்திகள் தரப்பட்டிருந்தன. லாஃப் கேஸை எந்தளவு தூரம் விலை அதிகரிப்பு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பது போன்ற செய்திகளையும் நாங்கள் பார்க்கிறோம். எனவே லாஃப் எரிவாயுவின் விலைகளும் நேற்று நள்ளிரவு முதல் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. லாஃப் எரிவாயுவின் விலைகள் அதிகரிக்கப்பட்ட நிலையில் பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோகிராம் எடை கொண்ட லாஃப் கேஸினுடைய சிலிண்டர் ஒன்றுடைய விலை இருநூறு ரூபாவால் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. லாஃப் கேஸ் நிறுவனம் இதனை தெரிவித்திருக்கிறது. அதற்கிணங்க அதன் புதிய விலை ஐயாயிரத்தி இருநூற்றி எண்பது ரூபாய். அத்துடன் ஆறு கிலோகிராம் எடை கொண்ட லாஃப் சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை எண்ணூறு எண்பது ரூபாவால் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அதன் புதிய விலை இரண்டாயிரத்தி நூற்றி பன்னிரண்டு ரூபாய். அத்துடன் இரண்டு கிலோகிராம் எடை கொண்ட சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை முப்பத்தி ரெண்டு ரூபாவால் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அதன் புதிய விலை எண்ணூற்று நாற்பத்தைந்து ரூபாய். இந்த விலை அதிகரிப்புக்கு நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வருவதாக லாஃப் கேஸ் நிறுவனம் தெரிவித்திருக்கிறது.
உலக சந்தையில் சமையல் எரிவாயு விலை அதிகரித்துள்ள நிலையில் உள்நாட்டிலும் அதன் விலைகள் அதிகரிக்கப்படுவதாக அந்த நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. எனவே லிட்ரோ அது அதிகரித்தது, அதனால் நாங்களும் அதிகரித்தோம் என்று சொல்லாமல் இப்பொழுது உலக சந்தையில் எரிவாயு விலை அதிகரிப்பின் காரணமாகவே இந்த விலை அதிகரிப்பு இடம்பெற்றிருப்பதாக இவர்களால் சொல்லப்படுகிறது. இன்னும் ஒரு தகவல் குறித்து அடுத்ததாக நாங்கள் பார்க்கலாம். தேர்தல் குறித்தான செய்தியாக இந்த செய்தி அமைகிறது. வீரகேசரி பத்திலிருந்து செய்தியை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். பிரதானமாக தேர்தலுக்கான நிதி ஒதுக்கீடுகள் தொடர்பில் இந்த தகவல் தரப்படுகிறது. தேர்தலை நடத்தினால் சம்பளம் தாமதமாகும் நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க என்று செய்தி இவ்வாறு தருகிறது. பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தினால் அரசு சேவையாளர்களுக்கு சம்பளம் வழங்கல், நலம்புரி சேவைகளுக்காக நிதி ஒதுக்கீடுகள் தாமதமாகும். பொருளாதார நெருக்கடிக்கு நிலையான தீர்வு காண்பதே அரசாங்கத்தின் பிரதான இலக்காகும் என நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். தேர்தலை நடத்துவது தொடர்பில் அவர் குறிப்பிட்டிருக்கிற தகவல் இவ்வாறு அமைவதாக அமைகிறது. சர்வதேச நாணயத்தின் ஒத்துழைப்பை அடுத்த மாதம் பெற்றுக்கொள்ள எதிர்பார்க்கப்பட்டிருக்கிறது. நாணயத்தின் ஒத்துழைப்பை பெற்றுக்கொள்ள அரசாங்கம் பல விடயங்களில் மறுசீரமைப்புகளை முன்னெடுத்திருக்கிறது. நாணயத்தின் நிபந்தனைகளின் அடிப்படையில் தான் வரி அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. குறுகிய காலத்துக்குள் வரி வருமானத்தை அதிகரித்துக் கொள்ள வேண்டிய நிலை காணப்படுகிறது. வரி அதிகரிப்பினால் நடுத்தர மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என்பதை ஏற்றுக்கொள்கிறோம். பொருளாதார பாதிப்புக்கு மத்தியில் நடுத்தர மக்களுக்கு இயலுமான நிவாரணம் வழங்க அரசாங்கம் உரிய நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறது. சமூக பாதுகாப்பு அறவீட்டுத் தொகை உள்ளிட்ட புதிதாக அறிவிக்கப்பட்ட வரி கொள்கைகளை இயலுமான அளவு மட்டுப்படுத்த பல்வேறு மட்டத்தில் பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் தேர்தலை நடத்துமாறு பல்வேறு தரப்பினர் தொடர்ந்து வலியுறுத்துகிறார்கள். பொருளாதார பாதிப்புக்கு மத்தியில் அரசியல் காரணிகளுக்கு முக்கியத்துவம் செலுத்த முடியாது என்பதை அரசியல் தரப்பினர் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்தினால் அரசு சேவையாளர்களுக்கு சம்பளம் வழங்கல், நலம்புரி சேவைகளுக்காக நிதி ஒதுக்கீடு ஆகிய முக்கிய பணிகள் தாமதமாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தப்படுவதால் அரசாங்கம் ஒன்றும் மாற்றமடைய போவதில்லை. அரசமைப்பின் பிரகாரம் காலத்துக்கு காலம் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதை அரசாங்கம் மறுக்கவில்லை. பொருளாதார பாதிப்புக்கு மத்தியில் தேர்தலை நடத்தினால் அது மக்களின் இயல்பு வாழ்க்கைக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அரசாங்கம் என்ற ரீதியில் நாங்கள் அவதானத்துடன் செயற்பட வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது என்ற செய்தியை இவ்வாறு தரப்பட்டிருக்கிறது. எனவே தேர்தலை நடத்தினால் பல்வேறு தளங்களிலும் இது பாதிப்பினை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக அமைந்துவிடும் என்ற எச்சரிக்கையாக இந்த செய்தி தரப்படுகிறது. இதே நேரத்தில் மௌபிம பத்திரிகையிலிருந்து ஒரு செய்தியை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். චන්දෙට බාණ්ඩාගාරයෙන් සල්ලි නුදුන්නොත් උසාවි යනවා මැතිවරණ කොමිසන් සභාවේ සභාපති නිමල් පුංචිහේවා. அதிகம் தேவையில்லை, இந்த மாத செலவுகளுக்கு ஒரு எழுபத்தேழு கோடி ரூபாய் வழங்குங்கள் என்று கேட்டிருந்தார். இன்னும் அதற்கு பதில் கிடைக்கவில்லை. இப்போது நீங்கள் திரை சேர்ந்து பணத்தை வழங்காவிட்டால் நாங்கள் நீதிமன்றத்தை நாடுவோம் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் சட்டத்தரணி நிமல் புஞ்சிஹேவா இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். ஏற்கனவே நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடரப்பட்டு அது தொடர்பான தீர்ப்பு பத்தாம் தேதி வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே நீதிமன்றம் என்ன சொல்லப் போகிறது, அதே நேரத்தில் நிதியமைச்சர் சொல்கின்ற விடயங்களை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்கிறதா அல்லது உயிர் வாழும் உரிமையா ஜனநாயக உரிமையா என்ற கேள்விகள் இங்கே முன்வைக்கப்படலாம். எனவே அரசாங்கம் முன்வைப்பது உயிர் வாழ்வதற்கான உரிமை, அத்தேர்தலை கேட்பவர்கள் ஜனநாயக உரிமையை கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இரண்டு தரப்பிற்கும் இடையிலான மோதலுக்கு மத்தியில் இப்போது நீதிமன்றத்தில் இந்த வழக்கு இருக்கிறது. எனவே தேர்தலுக்கு நிதி ஒதுக்க முடியாது அல்லது ஒதுக்க கூடிய சூழ்நிலை இல்லை என்று தெரிவிக்கப்படுகின்ற பட்சத்தில் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு எவ்வாறதாக அமையும்? எனவே தேர்தலை நடத்த வேண்டும் என்ற கட்டாயம் அரசமைப்பினூடாக வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அப்படியான நிலையில் இந்த வழக்கு தொடர்பான தீர்ப்பு குறித்து பலரும் பல்வேறு எதிர்பார்ப்புகளோடு இருந்து வருகிறார்கள். இவ்வாறு ஒரு தீர்ப்பினை இதுவரை யாரும் எதிர்பார்த்ததில்லை. எப்படியும் தேர்தல் நடத்துவதற்கான உத்தரவுகள் தான் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இது இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அநேகமாக தேர்தல் காலம் தாழ்த்தி நடத்தப்படலாம் என்ற உத்தரவாதங்கள் வழங்கப்படலாம், பெற்றுக்கொள்ளப்படலாம் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். தேர்தல் நடக்குமா நடக்காதா என்ற கேள்வி இன்னமும் தொடர்ந்து கொண்டே செல்கிறது. இதே நேரத்தில் இன்னும் ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஏழு மில்லியன் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர், யுனிசெஃப் அமைப்பு தகவல் என்ற செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. பொருளாதார நெருக்கடியின் விளைவாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் இருபத்தி இரண்டாம் ஆண்டு சுமார் ஏழு மில்லியன் மக்கள் மனிதாபிமான உதவிகள் தேவைப்படும் நிலையில் இருந்ததாக சுட்டிக்காட்டியிருக்கும் யுனிசெஃப் அமைப்பு கல்வி மற்றும் சிறுவர் பாதுகாப்பு சார் உதவிகளை பெற்றுக் கொடுப்பதற்காக இவ்வாண்டில் பெருமளவான நிதி தேவைப்படுவதாகவும் தெரிவித்திருக்கிறது. எனவே மூன்றில் ஒன்று பகுதியினர் இவ்வாறு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி முதலாம் தேதி தொடக்கம் டிசம்பர் முப்பத்தோராம் தேதி வரையான காலப்பகுதியில் இலங்கையின் பொருளாதார நெருக்கடி நிலவரம் குறித்து யுனிசெஃப் அமைப்பினால் வெளியிடப்பட்டுள்ள பதினோரு பக்க அறிக்கையிலேயே இந்த விடயங்கள் குறிப்பிடப்படுகிறது. பொருளாதார நெருக்கடியின் விளைவாக சுமார் ஏழு மில்லியன் மக்கள் மனிதாபிமான உதவிகள் தேவைப்படும் நிலையில் இருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபையின் மனிதாபிமான தேவைகள் மற்றும் முன்னுரிமை செயற்திட்டம் மதிப்பிட்டிருக்கிறது. மருந்து மற்றும் எரிபொருள் தட்டுப்பாடு, உணவு பாதுகாப்பின்மை, மின்வெட்டு ஆகியவற்றால் சிறுவர்களுக்கான அத்தியாவசிய சேவைகளான சுகாதாரம், போஷணை மற்றும் கல்வி என்பன மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏழரை லட்சம் சிறுவர்கள் உள்ளடங்களாக ஒன்று தசம் மூன்று மில்லியன் மக்களுக்கு அவசியமான மனிதாபிமான உதவிகள் யுனிசெஃப் அமைப்பினால் வழங்கப்பட்டிருக்கின்றன. யுனிசெஃப் அமைப்பின் தலையீட்டின் ஊடாக நகர்ப்புறங்களில் வசிக்கும் சுமார் எட்டு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தூய குடிநீர் வசதியை பெற்றிருப்பதோடு பின்தங்கிய மற்றும் பெருந்தோட்ட பகுதிகளில் வசிக்கும் இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரத்தி நானூற்றி மூன்று சிறுவர்களின் கல்வி செயற்பாடுகளுக்கு அவசியமான உபகரணங்களும் வழங்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று பாடசாலை மற்றும் சமூக மட்டத்தில் வழங்கப்பட்ட உளவியல் ஆலோசனை சேவையினூடாக இரண்டு லட்சத்தி ஐயாயிரம் பேருக்கு கடந்த ஆண்டு கொழும்பு மாநகர சபைக்குட்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த தாய்மாருக்கு மூன்று மாத காலத்துக்கும் வழங்கப்பட்ட நிதி மூலம் மூவாயிரத்து பத்து பேருக்கும் பயனடைந்திருக்கிறார்கள் என்ற தகவல்கள் இவ்வாறு தரப்படுகிறது. எனவே மனிதாபிமான உதவிகள் அதிகம் தேவைப்படுகின்ற நாடுகள் பட்டியலில் இப்பொழுது இலங்கையும் வந்திருக்கிறது என்பதுவே இதில் குறிப்பிட்டு கூறியிருக்கிற முக்கியமான செய்தியாக அமைந்திருக்கிறது. இதனிடத்தில் இன்னும் ஒரு தகவல் குறித்தும் அடுத்ததாக நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். புதிய காத்தான்குடி தாருல் அதர் பள்ளிவாசலை விடுவிக்குமாறு கோரி ஹர்த்தால் ஆர்ப்பாட்டம் என்ற செய்தி வீரகேசரி பத்திரிகையில் தரப்படுகிறது. போலீசாரினால் கையகப்படுத்தப்பட்டுள்ள காத்தான்குடி பள்ளிவாசலை விடுவிக்குமாறு கோரி நேற்று திங்கட்கிழமை இந்த ஹர்த்தால் அனுஷ்டிக்கப்பட்டிருப்பதாக வீரகேசரி பத்திரிகை இந்த செய்தியினை தருகிறது. ஹர்த்தால் காரணமாக வர்த்தக ஸ்தாபனங்கள், பொதுச்சந்தைகள் என்பன மூடப்பட்டு இயல்பு நிலை முற்றாக ஸ்தம்பிதம் அடைந்திருப்பதாகவும் வீரகேசரி பத்திரிகையில் இது தொடர்பான செய்தியில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த பள்ளிவாசலை விடுவிக்குமாறு இவர்கள் கோரிக்கை விடுத்துத்தான் இந்த எதிர்ப்பு நடவடிக்கையினை நேற்றைய தினம் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இவை பிரதானமாக இந்த பள்ளிவாசல் குறித்தான விடயத்தில் பல்வேறு கருத்து நிலைப்பாடுகள் காணப்பட்டன. இருந்த போதிலும் இது சஹரான் போன்ற பயங்கரவாதிகளை எதிர்த்த ஒரு பள்ளிவாசலாக இந்த பள்ளிவாசல் பார்க்கப்படுகிறது. அப்படியான ஒரு சூழ்நிலையில் ஏன் இப்படியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும், ஏன் இந்த பள்ளிவாசலை மூடி வைக்க வேண்டும் என்ற கேள்விகள் முன்வைக்கப்பட்டு அதற்கு எதிரான ஒரு நிலைப்பாடாகவே இவ்வாறு ஒரு போராட்டத்திற்கான அழைப்பு விடுக்கப்பட்டு அது தொடர்பான செயற்பாடுகள் இடம்பெற்றிருக்கிறதாக இந்த பத்திரிகை செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே தாருல் ஹதர் பள்ளிவாசலை விடுவிக்குமாறு கோரி பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்களும் சில முயற்சிகளை எடுத்து வருகிற ஒரு சூழ்நிலை தொடர்பான செய்தி. அதே நேரத்தில் மைத்ரிபால சிறிசேன தன்னுடைய கவலை இவ்வாறு வெளிப்படுத்தி இருக்கிறார். ஏற்கனவே நான் மன்னிப்பு கேட்டுவிட்டேன், அது போதாது என்கிறார்கள். அதே நேரத்தில் இப்போது என்னை எனக்கு பின்னால் இருந்து செயற்படுபவர்கள் யார், என்னை வீழ்த்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு யாரெல்லாம் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்ற கருத்தினை அவர் முன்வைத்திருக்கிறார். எனக்கு எதிராக பேசுபவர்களின் பின்னணியில் வேறு குழுவினர் இருக்கிறார்கள், எதற்கு மஞ்ச மாட்டேன் என்கிறார் மைத்ரி என்ற இந்த தகவல் தமிழன் பத்திரிகையில் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இதில் சொல்லப்பட்டிருக்கிற விடயம், என்னை கொல்லாமல் கொள்கிறார்கள், ஆனால் நான் யாருக்கும் எதற்காகவுமே பயங்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. என்னை பற்றி பேசுபவர்களின் பின்னணியில் வேறு குழுவினர்கள் இருக்கிறார்கள், அவர்களை எனக்கு எதிரான செயற்பாடுகள் வழிநடத்துகிறார்கள். சுதந்திர கட்சிக்கு இருக்கும் கொள்கைகள் மற்றும் விசேடமாக எனக்கு இருக்கும் சர்வதேச தொடர்புகளினாலேயே இவ்வாறு என்னையும் எமது கட்சியினரையும் அழிப்பதற்கு முயற்சிக்கிறார்கள் என்று முன்னாள் ஜனாதிபதியும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவருமான மைத்ரிபால சிறிசேன கம்பால் இடம்பெற்ற ஒரு கூட்டத்தில் பேசியிருக்கிறார். நான் எதற்கு பயங்கொள்ள வேண்டும், யாருக்கு பயங்கொள்ள வேண்டும், யாருக்கும் எதற்காகவுமே பயங்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. நெல்சன் மண்டேலா இருபத்தேழு வருடங்கள் சிறை தண்டனை அனுபவித்தார். இன்று என்னை கொல்லாமல் கொள்கிறார்கள். என்னை பற்றி பேசுகிறவர்களின் பின்னணியில் வேறு குழுவினர் இருக்கிறார்கள், அவர்களை இதனை வழிநடத்துகிறார்கள். என்னுடன் இருக்கும் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்காக அவர்கள் இந்த வழிநடத்தல்களை முன்னெடுக்கவில்லை. சுதந்திர கட்சிக்கு இருக்கும் கொள்கைகள் மற்றும் விசேடமாக எனக்கு இருக்கும் சர்வதேச தொடர்புகளினாலேயே என்னையும் எனது கட்சியையும் அழிப்பதற்கு முயற்சிக்கிறார்கள். உயர்நீதிமன்றம் என்னை அழைத்திருந்தது, அதன் பின்னர் நானும் ஆஜராகியிருந்தேன். ஆனால் அடுத்த நாள் பத்திரிகையாளர்கள் உள்ளிட்ட சகல ஊடகங்களிலும் நீதியரசர் என்னை எச்சரித்ததாக செய்திகள் வெளியிட்டிருந்தன. நீதியரசர் எனக்கு எந்த எச்சரிக்கையும் வழங்கவில்லை. நாங்கள் நீதிமன்றத்தையும் சட்டத்தையும் மதிக்கிறோம். இது நீதிமன்ற பிரச்சனையும் அல்ல. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவங்கள் தொடர்பில் சூழ்ச்சிகளை தற்போது இடம்பெறுகின்றன என்ற கருத்து தான் அவரால் முன்வைக்கப்படுகிறது. எனவே இதே உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சூழ்ச்சி என்கிறார். எனவே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதே சூழ்ச்சி தான். இந்த சூழ்ச்சியில் நீங்களும் ஒரு அங்கத்தினர் என்பதுதான் பொதுமக்களுடைய பரவலான குற்றச்சாட்டு. எனக்கு கோபம் வந்தால் நான் அனைத்தையும் சொல்லிவிடுவேன் என்று ஒரு கட்டத்தில் மைத்திரி எச்சரிக்கை விடுத்தது எங்களுக்கு ஞாபகம் இருக்கிறது. நீங்கள் நீங்கள் வெளிப்படையாக பேசிவிடுங்கள், அனைத்து பிரச்சனைகளும் ஒரு கணத்தில் தீர்ந்துவிடப் போகிறது. இந்த நிலையில் சுயாதீன செய்தி பார்வையை நாங்கள் நிறைவு செய்து கொள்ளப் போகிறோம். மற்றும் ஒரு சுயாதீன செய்தி பார்வையில் மீண்டும் சந்திப்போம் என்ற நம்பிக்கையோடு நன்றி, வணக்கம்.